பொன்வில்சன் சார், இப்போ நிறைய அடுக்கியிருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய அமர்வில் பதிவு செஞ்சுக்கிட்டு தான் வரீங்க. சொன்னதை செய்கிறது முடிச்சிட்டு தான் மற்றதை சொல்லணும். நீங்கள் சொன்னது ஏராளமானது. ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன். நீங்கள் நாங்கள் அதை செஞ்சுருக்கோம், இதை செஞ்சுருக்கோம், சாப்பாடு போட்டிருக்கோம்லாம் சொல்கிறீங்க. அதை அடுக்கிறார் நேற்று முதலமைச்சர். பெண்களுடைய இலவச பயணம், அது இது, மக்களை மோடி மருத்துவம், அதில் மக்களை நாடி தேடி மருத்துவம், சுயநிதி குழுலாம் சொன்னீங்களா? அந்த 505 இளந்தமிழ் சார் கேட்குற மாதிரி உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு கல்லூரி மாணவர்களுடைய அந்த கல்வி கடன் நீங்கள் ஏற்கனவே அடிக்கடி சொல்கிறது, ஜல்லிக்கட்டுக்கு மாதம் 1000 ரூபா ஈஸியாக, எரிவாயு சிலிண்டருக்கு 100. நீங்கள் பேசுகிறத நான் நினைவு தான், நம்ம புதுசாக ஒன்றும் பேச போகிறதில்ல.
ஆமாம் ஆமாம்.
பெட்ரோல் டீசலுக்கு மானியம், 3 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும், 2 லட்சம் வேலையாட்கள் உருவாக்கப்படும். இதெல்லாம் என்னாச்சு? இதை எப்படி மறந்தீங்க? 100 நாள் வேலையாட்களை 150 நாளாக உயர்த்த போகிறோம். பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக ஆக்க போகிறோம். இன்றைக்கி கண்ணீர் வடிக்கிறாங்க. ஓல்டு பென்ஷன் என்னானது? மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடுகள் கட்டி கொடுத்தீர்களா? மலை போல குவிஞ்சு கிடக்கு சார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்திலேருந்து அவ்வளோ விஷயம், 8000 பஸ்ஸு, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை சார். அதைத்தான் அவர் கேட்குறார். நான் உங்கள் கையில் பாலை கொடுத்துட்டேன், சொல்லுங்க.
இல்லை, இப்போ இந்த ஆட்சியை பார்த்தோன்னா நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட ஆட்சியை நினைத்து விட்டால், அந்த எண்ணம் தான் மனதில் வருது.
கரெக்ட்.
நீங்கள் இப்போ 505 வாக்குறுதிகள், திருச்சி மாநாட்டில் சொன்ன ஒரு 12 வாக்குறுதிகள் எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 520 வாக்குறுதிகள் வரும்.
520 தான்.
இது இல்லாமல் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் எப்படின்னா, திமுக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஒவ்வொரு அப்போ இருந்த முன்னாள் அமைச்சர்கள், திமுகவின் அமைச்சர்களும் திமுகவின் வேட்பாளர்களும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு போகும்போதும் அந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த பாலத்தை கட்டிடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஆற்று குறுக்க குறுக்க அணையை தடுப்பணை கட்டிடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை தூர்வாரிடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த வேலையை கொடுத்துருவோம்.
ஓ அப்படி சார். நீங்கள் சொல்கிறது லோக்கல் பிரச்சனைகளை,
இது இப்படி ஆயிரக்கணக்கான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
அது லட்சம் இருக்கும்.
அதில் எதுவுமே பெரிய அளவில் நிறைவேற்றலை.
நடக்கல.
இப்போ அந்த மக்கள் எல்லாம் இதை யோசிப்பாங்கல்ல, நம்ம ஏரியாவில் நம்ம சந்தையில் வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து நின்றார் பிரச்சாரத்துக்கு, இதெல்லாம் சொன்னார், நம்ம ஓட்டு போட்டோம், இன்றைக்கி எதுவுமே நிறைவேற்றலை, அந்த எண்ணம் இருக்குமா இல்லையா?
ரொம்ப கேட்பாங்களா?
அப்போ என்னென்னா, இந்த வாக்குறுதிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது ஒரு வித்தியாசமான ஆட்சி. எப்படின்னா, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க, சமூக நீதி ஆட்சின்னு சொல்கிறீங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் முதல் முதலாக முதலமைச்சராக அமர்ந்த ஆட்சி அப்படின்னு சொல்கிறீங்க.
சரி, ஆமாம்.
இந்த ஆட்சியில் இருக்கிற மற்ற ஆட்சியில் இல்லாத வித்தியாசமான சாதனை என்னன்னா, தன் நிலத்திற்காக போராடுகிற விவசாயிகள் திருவண்ணாமலையில் மேல்மாவில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் சிப்காட் எக்ஸ்டென்ஷனுக்கு அங்கே கொடுக்குறேன்னு சொல்லும்போது ஒரு அறவழியில் போராட்டம் பண்ண விவசாயிகள் மேலே 7 பேர் மேலே குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டது.
பார்த்தீங்களா? எங்கேயாவது நடந்திருக்கா?
எந்த ஆட்சியில்னா எந்த காலத்திலேயே போட்டிருக்காங்களா விவசாயிகள் மேலே குண்டர் சட்டம்?
விவசாயிகள் என்ன செய்வாங்க? அவன்கிட்ட என்ன இருக்கும்?
அப்பாவிகள் விவசாயிகள் தன்னுடைய சொந்த நிலத்தை காப்பாற்றுறதுக்காக அவங்க ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, அவங்க மேலே குண்டர் சட்டம் போடப்பட்டது.
கலப்பையும் பாவம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா, எந்த ஆட்சியிலையாவது திருமண மண்டபத்திலையும் விளையாட்டு மைதானத்திலையும் மது அருந்ததுக்கு அனுமதி கொடுக்கலான்னு எங்கேயாவது மசோதா தாக்கல் பண்ணுவாங்க, தீர்மானம் நிறைவேற்றுவாங்களா? இது நடக்கிற காரியமா இது?
பயங்கரமாக இருக்கே.
அது என்னாச்சு, அதோட விளைவு என்னாச்சுன்னா, திமுக இளைஞரணி ஒரு இடத்துல பார்த்தோம், கள்ளக்குறிச்சியில் என்னாச்சு, அந்த சாப்பாடு பரிமாறுற இடத்துலையே பீர் பாட்டில் வைக்கப்பட்டிருந்தது, செய்தது இல்லையா?
ஆமாம், வச்சிருவான்ல.
அப்போது இது இந்த அரசின் சாதனையை நம்ம சொல்லிக்கலாம் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு 2 அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்கிறார்.
ஆமாம்,
கடைசி கட்டம் வரைக்கும், நாளைக்கு மறுபடியும் ஏரிங் வரப்போகுது, ஃபைனல் ஏரிங் வரப்போகுது, வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது அந்த கடைசி கட்டத்தில் அவங்க 2 பேரையும் அமைச்சர் பதவியை நீக்க வேண்டிய சூழ்நிலை இந்த அரசாங்கத்தை தவிர வேறு எந்த அரசாங்கத்துக்கும் வந்ததே கிடையாது.
இப்படி ஒரு நிலையே நடக்கலை வரலாற்றில்.
ஆமாம், வரலாறுல கிடையாது. அதே மாதிரி சிறையில் இருக்கும்போது இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கிறதும் இந்த ஆட்சியில் தான் நம்ம பார்த்தோம். செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தார்.
அது எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு?
இது சாதனையாக இல்லையா? அப்போது இதுக்கு மேலே ஒரு முதலமைச்சரே வந்து ஒரு கூட்டத்தில் சொல்கிறார், நான் தூக்கமே வரல, விடிந்தால் மூத்த அமைச்சர்கள் என்ன பேசுவாங்களோ, ஏது எந்த பிரச்சனையை கொண்டு வந்திருப்பாங்களோ, தூங்க முடியாத சூழ்நிலையில் அவஸ்தைப்படுறேன்.
பதப்பதைப்பாக இருக்கு.
இது இந்த ஆட்சியில் நடந்திருக்கு. அதே மாதிரி பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் கடந்த 25-30 வருஷத்துக்கு மேலே சமூக நீதியை காக்கிற அரசாங்கம் இருக்கணும் அப்படின்னா எங்கனாலும் ஜாதி மோதல்களோ ஜாதிய வன்முறைகளோ நடக்காது, ஜாதிய பழிவாங்களோ பெரிய அளவு. அப்படி பள்ளி மாணவர்கள் மத்தியில் நீங்கள் நம்ம நெல்லையில் என்னாச்சு, வீச்சருவாளை எடுத்துகிட்டு போய் 8வது வகுப்பு படிக்கிற பையன் அறிவை வைக்க வேண்டிய பையில அருவாளை வச்சுருக்கிறான்.
வீச்சருவா 8வது வயசு பையன், படிக்கிற பையன்
இது எந்த ஆட்சி நடக்கும்? இதற்கு முன்னாடி நடந்தது. சின்னதுரை என்ற 11ஆவது வகுப்பு மாணவன் சக மாணவர்களால் வெட்டப்பட்டான். வீட்டிலே போந்து வெட்டினாங்க, ஜாதி கொடுமை வெட்டினாங்கல்ல.
சார், 17 இடத்துல நாங்குநேரியில்
அதற்கு பிறகு படிப்பினை நம்மளுக்கு எப்படி சந்துரு, நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டீங்க. அந்த கமிட்டி தீர்மானம் நிறைவேற்றி அது என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க?
இல்லையே,
சட்டமன்றத்தில் தாக்கல் பண்ணீங்களா? எது எதெல்லாம் இம்ப்ளிமெண்ட்? அப்போ எப்படி தொடர்குது இந்த பிரச்சனை? அடுத்தது, கனிம வள கொள்ளைக்காக எதிராக போராடிய ஒரு நேர்மையான அதிகாரி விஏஓ, கிராம நிர்வாக அதிகாரி லூது பிரான்சிஸ் வெட்டி கொல்லப்படுகிறார்.
பகல் 11 மணிக்கு தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு, வல்லநாடு பக்கத்தில்.
அவருடைய அலுவலகத்திலே வெட்டி கொல்லப்படுகிறார். இது எந்த ஆட்சியில் நடந்திருக்குதா?
அடுத்த கனிம வளத்தை சொல்லுங்க, ஒரு 2 விவரம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியில் நம்ம வாஷிங் அக்ரம் அப்படின்றவர் கஞ்சா போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு சொன்னார்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். போய் தொழுகைக்கு போயிட்டு வர வெள்ளிக்கிழமை தொழுகை போயிட்டு வர வழியில் வெட்டி கொல்லப்படுகிறார்.
வெட்டினார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி புதுக்கோட்டையில் ஜகபர் அலி.
புதுக்கோட்டை ஜாபர் சாதி
ஜகபர் அலி என்ன ஆச்சு? ஜகபர் சாதிக் அவர் என்ன ஆச்சு? அவர் வந்து முன்னாள் கவுன்சிலர், அதிமுக கவுன்சிலர். அவர் சொல்கிறாரு, நான் வந்து கனிம வள கொள்ளை கிட்டத்தட்ட 70,000 டாரஸ் இந்த கனிம வளங்களை கிரானைட்ஸு அவங்க வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, நான் சொன்னேன் கேட்க மாட்டேன்றாங்க. வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்குறாரு, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறாரு, அதே மாதிரி காவல்துறையில் மனு கொடுக்குறாரு, நீதிமன்றத்துக்கு மனு கொடுக்குறாரு, வீடியோ வெளியிடுறாரு, என்னை எப்படியும் சாவடிச்சிருவாங்க, என்னை கொலை பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாரு.
அடிச்சிட்டாங்க.
தடுப்பு நடவடிக்கை இல்லை. நடந்து வர வழியில், தொழுகைக்கு போயிட்டு வர வழியில் லாரி ஏற்றி கொல்லும்போது லாரியை மறுபடியும் மறுபடியும் ஏற்றுறான், இறந்துட்டாரா இறந்துட்டாரான்றதுக்காக.
ஏன்னா செத்துட்டார்
எவ்வளவு கொடுமை. எடுத்தோடனே மர்ம மரணம் தான் பதிவு செய்யப்பட்டது.
பேப்பரில்.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் கொலையாக மாறப்படுகிறது, எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஜாகிர் ஹுசேன் நெல்லையில் வக்ஃப் போர்டு சொத்தை வந்து அபகரிக்கிறாங்க.
வக்குபு சொத்தை
வக்ஃப் போர்டுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், இந்த தீர்மானத்துக்கு எதிராக, இந்த சட்டத்துக்கு எதிராக எல்லாம் சொல்கிறோம். ஆனால் நடைமுறை என்ன? வக்ஃப் போர்டுக்கு சொத்தை ஆக்கிரமித்தார்கள், அவர்களுக்கு எதிராக போராடியவரை அதே மாதிரி அவரும் வீடியோ வெளியிடுறாரு, என்னை எப்படியும் கொலை பண்ணிடுவாங்க.
அவர் முன்னாள் காவல்துறை தலைவர் ஆய்வாளர்
முன்னாள் காவல்துறை யாருக்கு? முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அந்த குழுவில் இருந்து பாதுகாப்பு கொடுத்தவர் காவல்துறை அதிகாரி.
அந்த இருந்தார்,
அவரே சொல்கிறார், இந்த மாதிரி என்ன எப்படியும் கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு.
கொட்டிட்டாங்க.
காவல் ஆய்வாளர் பேர், ஏசி பேர், எல்லா பேரையும் சொல்கிறார். இவங்ககிட்ட நான் மனு கொடுத்தேன், என் உயிருக்கு ஆபத்துன்னு, ஆனால் இவங்க கண்டுக்கவே இல்லை. சொன்னாரா இல்லையா? சொல்லி ஒரு வாரத்தில் அவரும் கொலைப்படுகிறார். இப்போ இது போல் எந்த ஆட்சியில் நடக்கும்?
இதுதான் சாதனையம்.
இது எப்படி இது சாதனையாகும்? அடுத்தது பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் போராடுறீங்க? காவல்துறை அதிகாரிகளை தங்களுக்கு சாதகமாக இருக்கிற அதிகாரிகளை காப்பாற்றணும். அதே மாதிரி அரசு துறையை சேர்ந்தவர்களை காப்பாற்றணும். டாஸ்மாக் ஊழியர்கள் அவர்கள் மேலே விசாரணை, இடி விசாரணை என்றால் அவர்கள் மேலே கை வைக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறீங்க. அதே மாதிரி கனிம வள கொள்ளையில் 4730 கோடி அரசுக்கு வருமான இழப்பு அப்படின்னு தாசில்தாருக்கும் கலெக்டருக்கும் சம்மன் அனுப்பி விசாரணை பண்ண போகிறாங்க. அரசு விசாரிக்கும் அவங்கள. அந்த அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறீங்க. அப்போ இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் எந்த லெவலில் இருக்குது?
இருங்க,
இப்போ இதை யோசிக்கணும். இதற்கு மேலே தான் நீங்கள் மக்கள் நல்லா இருக்கிறாங்களான்னு அடுத்த கட்டம், மக்களுக்கு செய்தோமான்னு அடுத்த கட்டம்.
ஆனால் நான் இப்போ உங்களை மட்டுப்படுத்தியிருக்கேன்.
இப்போ
இன்னும் நேரம் கொடுத்தா உங்கள்கிட்ட அவ்வளோ தகவல் மலை போல குவிஞ்சிருக்கு.
ஆமாம், எல்லா துறையும் விவசாயிகள்லேருந்து நாள் கூலி நீங்கள் சொன்னீங்களே 150 நாள் கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம், அது என்னாச்சு?
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
பஸ் போக்குவரத்து தொழிலாளர்கள் என்னாச்சு? மருத்துவர் செவிலியர்கள் இவர்களுக்கு நிரந்தர வேலை என்னாச்சு? ஆசிரியர்களுக்கு என்னாச்சு? நெசவாளர்களுக்கு என்னாச்சு? மீனவர்களுக்கு என்னாச்சு? முதியோர்களுக்கு நீங்கள் ஓய்வூதியம் 1500 ரூபாய் கொடுப்பேன் நீங்களே என்னாச்சு? இன்றைக்கு பெண்களுக்கு கேஸ் அது என்னாச்சு? மாணவர்களுக்கு எடுத்தீங்கன்னா கல்வி கடன் ரத்து பண்ணுவேன், நீட்டை ரத்து பண்ணுவேன், எல்லாத்தையும் பொய்யா சொல்லிட்டீங்க. லேப்டாப் கூட அவங்க கையில் கொடுக்கல. இதெல்லாம் என்னாச்சு? எல்லா துறையிலேருந்தும் 1% கூட ஓட்டு வராது.
வில்சன் சார், ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு கேட்டு நான் இப்போ பிஎஸ்எஸ் போகிறேன். இந்து சட்டத்தில், ஹிந்து திருமண சட்டத்தில் முதல் மனைவி மட்டும்தான் அக்செப்ட். வேற என்ன ரெண்டாவது மனைவி? வாரிசே ஒன்று தானே சார். இஸ்லாமில் 4 கல்யாணம் அக்செப்ட், 4 லீகலு.
ஆமாம். ம் ம்
நம்முடைய வழக்கறிஞர் இருக்கார். அப்போ என்ன ரெண்டாவது மனைவி எப்படி வாரிசு வருவார்? அப்போ என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமான விவகாரம்?
ஒரு பக்கம் இது பொய்யான செய்தின்னு டாக்டரே சொல்லிட்டார்.
அதை தான் சொல்ல வரேன்.
ஏன்னா தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டு யாராவது வேலை கேட்டிருக்காங்களா அந்த மாதிரின்னு கேட்டால், இல்லை, இந்த மனைவியை தவிர வேறு யாரும் கேட்கல, யாரும் உரிமை கோரலன்னு தகவல் அறிவு உரிமை சட்டத்திலே வந்துருச்சு.
ஆ பார்த்தீங்களா? அப்போ எப்படி ஒரு அமைச்சர்?
அதனால தான் நீதிமன்றமும் அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ரெண்டு விஷயம் இது. ஒரு பக்கம் இது தவறான செய்தி, ஒரு பக்கம் கொரோனாவில் உயிரை கூட துச்சமாக நினச்சி வீட்டை குழந்தைங்களோட பார்க்காம அந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் ஆஸ்பத்திரியிலே சரணாகதியாக கிடக்கணும். ஆஸ்பத்திரியிலே ஒரு வாரம் 15 நாள் இருந்தால் இன்னொரு 15 நாள் அவங்களுக்கு வந்து தனியாக ரூம் போட்டுருவாங்க. அதில் சிறையில் இருக்கணும், சிறை மாதிரி.
ஆமா
திருப்பி அந்த ஒரு வாரம் கழித்து தான் திருப்பி இங்கே வரணும். அதனால் குடும்பத்தை பார்க்க முடியாது.
சார், குவாரண்டைன்.
ஆமாம், குவாரண்டைனில் இருக்கணும்.
The name has been
ஆமாம், ஆ ஆமாம், ம் ம் அந்த குவாரண்டைனில் இருக்கணும் அவங்க.
embedded. I never forget it. It's so called quarantine.
அந்த ஆப்ரான் அவங்க போட்டாலே அதே பார்த்தீங்கன்னா ஏதோ நிலாவில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
கண்ணீர் ஒடியும், கண்ணீர் மூட்டும்.
ஆஸ்ட்ரோநாட்ஸ் மூச்சு முட்டும். அந்த ஆப்ரானை போட்டு அவங்க 5-6 மணி நேரம். அப்போ என்ன செய்தார்னா, எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் ரொம்ப இரக்க குணம் அவருக்கு. அப்போ என்ன சொன்னார்னா, கொரோனாவால் இறந்தா அது யாராக இருந்தாலும் 1 கோடி ரூபாய் தரணும், உணர்ச்சிகரமாக பேசினார்.
இப்படி காட்டார்.
அப்போ மருத்துவர்கள் தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொன்னார். வெறும் 11 மருத்துவர்கள் ஐயா.
சொல்றாங்களா ஐயா, பெருமாள் பிள்ளை ஐயா
அது அதிமுக ஆட்சி காலத்தில் 2 பேர் இறந்தாங்க. 2 பேருக்கும் 25 லட்சம் 25 லட்சம் கொடுத்தாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தி மீதி 9 பேர் ஒரு நயா பைசா கொடுக்கல, அவங்க வாரிசுகளுக்கு கூட வேலை கொடுக்கல. அப்போ என்ன கருணை உள்ளம் திமுக ஆட்சி, திரு ஸ்டாலின் அவர்களுக்கு, திரு மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு. அதை போய் மனைவின்னு சொல்லி கொச்சைப்படுத்தலாமா?
எப்படி?
நான் என்ன சொல்றேன், கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயத்தில் 70 பேர் செத்தா ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் தேடி போய் கொடுக்குறீங்களே.
அம்மா
இது உயிரை பாதுகாப்பதுக்காக எத்தனை பேர் உயிரை பாதுகாப்பு. அந்த சைமன்றவர் இது நம்ம இங்கே நோபல் ஹோப் நியூ ஹோப் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு சைமன் டாக்டர் இறந்த போது சுடுகாட்டில் புதைக்க விடலை, மக்கள் அவ்வளோ அச்சத்தில் இருந்தாங்க.
கல்லை தூக்கி அடித்தாங்க.
கல்லை தூக்கி அடித்தாங்க.
அப்படி ஒரு
அந்த மாதிரி ஆபத்தில் நம்ம டாக்டர்கள் வேலை செய்தாங்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே அவங்கள கொண்டாட வேண்டாமா?
அற்புதம்.
அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறதுல என்ன இருக்குது?
ரொம்ப நீங்கள் பேசுனது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை டச் பண்ணியிருக்காரு.
இப்போ
நான் கேட்டது ஒரு கேள்வி, அவருக்கு டச் பண்ண உணர்வுபூர்வம்.
ஆமாம் ஆமாம் சார் நல்லாவே.
சார் சுருக்கமாக அதை இணைச்சி
இந்த ஆட்சியில் இப்போ எல்லா துறையும் குறை சொல்லிட்டாங்க. மருத்துவர் வந்து சொல்லிட்டார் எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆமாம் கடந்த ஆட்சியில் வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட திரு ஸ்டாலின் அவர்கள் தேடி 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 போய் ஒவ்வொரு துறையாக வந்து ஆசிரியர்கள் போராட்டமாக உடனே போய் டிஓவில் உட்காந்துருவார், DO ஆஃபீஸில் உட்காந்துருவார்.
நீங்கள் இடையில கூட அந்த கொரோனா பற்றிலாம் சொன்னீங்க சார். ஆமாம் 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 ஆமாம், எல்லாமே அவர் தானே.
ஆமாம், டிஎம்எஸ்ல மருத்துவர் போராட்டமாக அங்கே போய் உட்காந்துருவார்.
ஆமாம்,
விவசாயிகள் போராட்டமாக 8 வழிச்சாலையில் உடனே அங்கே போய் உட்காந்துருவார். மீனவர் போராட்டமாக உடனே அங்கே போய் எல்லா இடத்துலையும் போய் நான் உங்களுக்கு நிறைவேற்றுறேன், ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றுறேன், ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றுறேன். மாணவர்கள் அதே மாதிரி தற்கொலையாக உடனே 21 மாணவர் உடனே அங்கேயே போய் உட்காந்துருவார். நீட்டு நாங்கள் வந்த உடனே ரத்து பண்ணிவிடுவோம்.
அண்ணாச்சி ஒரு பெட்டி ஒன்று வச்சுருப்பாரு, புகார் பெட்டி.
பெட்டி வேறு வச்சு அதில் புகார் பெட்டி இதெல்லாம் வச்சு அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல.
அதெல்லாம் என்னாச்சு?
100 நாளில் அதை தீர்ப்போம் நாங்கள், இன்றைக்கி வரைக்கும் கிடையாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு மக்கள் மத்தியில் என்னென்னா, மின்சார கட்டணம் கரண்ட் பில்லு 3 முறை உயர்த்தினார்.
பெரிய அநியாயம்
அதே 2021க்கு முன்னாடி வரைக்கும் 1000 ரூபாய் கட்டவங்க இப்போ 3000 ரூபாய், 3000 ரூபாய் கட்டவங்க இப்போ 9000 ரூபாய்.
பார்க்குறமே பார்க்குறமே.
அதே மாதிரி தான் சொத்து வரியும் 5000 ரூபாய் கட்டினா இப்போ 10,000 15,000. பால் பொருட்கள் விலை உயர்வு, அதேமாதிரி குப்பைக்கு விலை உயர்வு, குடிநீர் கட்டணம், குடிநீர் கட்டணத்துக்கு 3 மடங்கு விலை உயர்வு, எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. 1,10,00,000 வந்து பட்ஜெட்டில் வருமானம் கூடிருச்சு. அப்படி இருந்தும் 10 லட்சம் கோடிக்கு கடனை கொண்டாந்து வச்சுட்டு போறீங்க. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கும் மாநிலங்களில் முதல் பட்டியலில் முதல் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்குது தமிழ்நாடு அரசாங்கம்.
ஆனால் ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன் உங்களுடைய பெர்மிஷனோடு. எல்லா வாக்குறுதியும் மட்டும் திமுக கொடுக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடன் விகிதத்தை 9 லட்சத்துக்கும் குறைப்போம் என வாக்குறுதி கொடுத்தாங்க.
அதை தான் சொல்கிறேன். ஆமாம்,
இன்றைக்கு கடன் வாங்கினது அளவு திமுக அரசாங்கம் இந்த வருஷம் வாங்க போகிறது 1,63,000 கோடி, 10 லட்சம் கோடி வந்துடுச்சு.
அப்போ 10 லட்சம் 10 லட்சம் கோடி 10 லட்சம் கோடி வந்து.
ரொம்ப சிறப்புல. உங்கள் பெர்மிஷனோட நான் நிறுத்திக்கிறேன்.
ஆமாம், நிச்சயமாக.
இன்னும் பேசுறதுக்கு டைம் அனுமதி இல்லை. டிஎம்எஸ்சி சார்பா சங்கர் சார்.
இன்னொன்று கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். அவங்க தேர்தல் வாக்குறுதியில் 185வது வாக்குறுதியாக சொன்னது என்ன தெரியுமா?
சரி,
50 லட்சம் பேருக்கு வேலை.
அருமையாக கொடுத்துருக்காங்களே.
50 லட்சம் பேருக்கு வருஷத்துக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை, 50 லட்சம் பேருக்கு வேலை, 3.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை.
இளந்தமிழ் சார் சிரிக்கிறார், எவ்வளோ பேருக்கு வேலைன்னு அவர்கிட்ட தான் தெரியும். சரி
185வது வாக்குறுதி படிச்சீங்கன்னா தெரியும், 50 லட்சம் பேருக்கு வேலை. இப்போ நம்ம சங்கர் சொன்னார் வேலை, அது கூட அவுட் சோர்சிங்கில் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் கொடுத்தது 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம், வருஷத்துக்கு 10 பேர், 3.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை, நிரந்தர வேலை.
சரி.